அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.M.S.UshaNandhini, Siddha physician, Lotus women care hospitals, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரேங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது முறையற்ற மாத விலக்கை உருவாக்கும் ஹார்மோனல் இம்பேலன்ஸை எப்படி சரி பண்ணுறது, எப்படி ரெகுலர் பீரியட்ஸை நம்ம அட்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான். ஸோ நிறைய பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது இல்லைங்களா? 6 months once தான் பீரியட்ஸ் வருது, 3 months once தான் பீரியட்ஸ் வருது, அப்படி பீரியட்ஸ் வந்தாலும் நிற்கவே மாட்டேங்குது, இல்லை ரொம்ப ஃப்ளோ குறைவாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய பெண்கள் ஃபீல் பண்ணுறோம். பட் இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஒரு காரணமாக இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சில சத்து குறைபாடு காரணமாகவும் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக பாலிஃபீனால்ஸ் அப்படிங்கிற சத்துப்பொருள் அடங்கிய உணவு முறைகளை நம்ம தவிர்க்கிறதுனால இந்த குறைபாடு உருவாகலாம். ஸோ அப்போ அந்த பாலிஃபீனால்ஸ் இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கு எப்படி சப்போர்ட் பண்ணும், எந்தெந்த உணவுப் பொருள்கள் எல்லாம் அந்த பாலிஃபீனால்ஸ் இருக்குது, அதை எடுத்துக்கிட்டோன்னா எப்படி நம்ம ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்குறோம். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தில் இந்த பாலிஃபீனால்ஸ் வந்து நிறைய இருக்குது. குறிப்பாக ரூட்டின், குவாசிட்டின் அப்படிங்கிற 2 உயிர்ச்சத்து பொருட்கள், வேதியியல் பொருட்கள் அதில் இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்ததுனாவே ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்ன தெரியுங்களா? பகலில் தூக்கம் வரும், நைட்டு தூக்கம் வராது. ஸோ இதை சீர்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த சின்ன வெங்காயத்துக்கு இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ரூட்டின் அண்ட் குவாசிட்டின் அப்படிங்கிற 2 பாலிஃபினால் காம்பவுண்டுக்கு இருக்குது. அதே மாதிரி சர்க்கரையோடைய அளவை கட்டுப்படுத்தும், உடல் எடையை குறைக்கும், இருதய துடிப்பை சீர்படுத்தும், ரத்த அழுத்தத்தை குறைக்கும். ஸோ இதை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது ஹார்மோனல் இம்பேலன்ஸும் சரியாகும். சின்ன வெங்காயம் நிறைய நம்ம பொரியலில் சேர்த்து சாப்பிடும் பொழுது சீக்கிரமாக இர்ரெகுலர் பீரியட்ஸும் சரியாயிடும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா கிராம்பு. இன்னைக்கு கிராம்பு கஷாயம் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கு ஒரு பெஸ்ட் மெடிசன். ஜஸ்ட்டு உங்களுக்கு பீரியட்ஸ் டைமில் ஃப்ளோவே இல்லை, ரொம்ப அடிவயிறு வலியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 கிராம்பை மொக்கு எடுத்துட்டு லைட்டாக தட்டிட்டு ஒரு டம்ளர் சுடு தண்ணி போட்டு ஜஸ்ட்டு கொதிக்க வச்சுட்டு ஒரு கொதி வந்தாலே போதும். அந்த டைமில் அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் அதை குடிச்சிட்டு வேணும்னா அந்த கிராம்பையும் சாப்பிடலாம். அப்படி பண்ணிங்கன்னா அந்த அடிவயிறு வலி நல்லா குறையும். அதே சமயம் பீரியட்ஸ் ஃப்ளோவும் பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு, கட்டி கட்டியாக இல்லாமல் பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அதில் வந்து 15 மில்லிகிராம் ஆஃப் பாலிஃபினால்ஸ் வந்து 100 கிராம் கிராம்பில் வந்து நமக்கு கிடைக்குது. இதுக்கு நேச்சுரல் பெயின் கில்லர் அப்படிங்கிறதும் ரத்தப்போக்கை சீர்படுத்தக்கூடிய தன்மை உடையதாகவும் இருக்கிறதுனால இது ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி செய்யக்கூடியதாகவும் இருக்குது. ஸோ கிராம்பு வந்து ஹார்மோன்ஸையும் பேலன்ஸ் பண்ணும், செரிமான கோளாறுகளையும் சரி பண்ணும்.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மூணாவது புதினா. புதினா வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணும். அதே சமயம் உடலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை வெளியேற்றக்கூடியதாகவும் இருக்கு, டீடாக்ஸ் பண்ணக்கூடியதாகவும் இருக்கு. காரணம் அதில் இருக்கக்கூடிய ரோஸ்மெரினிக் ஆசிட், இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பாலிஃபினால். இது கருப்பை வீக்கத்தையும் முட்டைப்பை வீக்கத்தையும் குறைக்கக்கூடியதாகவும் டியூப்ல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை குறைக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஸோ ஹைட்ரோசால்பிங்ஸ் இருக்கக்கூடியவங்க ரெகுலராக புதினா சேர்த்துக்கிட்டாலே ஓரளவுக்கு டிஃப்ரென்ஸ் அவங்களால பார்க்க முடியும். அடுத்த நாலாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நெல்லிக்காய். நெல்லிக்காய், கருவேப்பிலை, இஞ்சி சேர்த்து ஜூஸ் ரெகுலராக எடுக்கும் பொழுது உங்களுக்கு உடல் எடை கட்டுப்படுறதோட சேர்த்து ரெகுலர் பீரியட்ஸும் வரும், ஹார்மோன்ஸும் பேலன்ஸ் ஆகும். எப்படி நடக்குதுன்னா அதில் இருக்கக்கூடிய சாப்போனின்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனால அந்த மாதிரி பாலிஃபினால் காம்பவுண்ட்ஸ், ஃப்ளாவனாய்ட்ஸ் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அதிகமாக பெரிய நெல்லிக்காயில் இருக்குது. அது இருக்கிறதுனால நமக்கு கரெக்டாக வயிறு இடுப்பு பகுதியில் இருக்க கொழுப்பு குறையறதுக்கும் சப்போர்ட் பண்ணும், நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் மேம்படும். செல்களுக்குள்ள ஊடுருவி நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்கக்கூடிய தன்மையும் பெரிய நெல்லிக்காய்க்கு இருக்கு. ஸோ பெரிய நெல்லிக்காய் ஜூஸ் கருவேப்பிலை இஞ்சி சேர்த்து எடுக்கும் பொழுது ஹார்மோன்ஸும் பேலன்ஸ் ஆகும், ரெகுலர் பீரியட்ஸும் கிடைக்கும், செரிமானமும் நல்லா இருக்கும், தேவையான பாலிஃபினால்ஸுங்கிற சத்து பொருளும் நமக்கு கிடைச்சிரும். ஸோ அஞ்சாவது பொருள் பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ. இதில் வந்து EGCG அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாலிஃபினால் காம்பவுண்ட் இருக்குது. இதில் முக்கியமாக 30% வந்து கேட்டச்சின்ஸ் அப்படிங்கிற வேதியியல் பொருள் பாலிஃபினால்ஸ் தான் நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த க்ரீன் டீயை நம்ம எடுத்துக்கும் பொழுது முக்கியமாக ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை இருக்கிறதுனால கருப்பை முட்டைப்பை வீக்கம் நல்லா குறையறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அளவுக்கு அதிகமாக க்ரீன் டீ எடுக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு 2 தடவை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுக்கும் பொழுது ஒன்று அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையினால லங் கேன்சர், குடல் கேன்சர் இந்த மாதிரி புற்றுநோய்கள் வரது வந்து தடுக்கப்படுது. ஸோ கருப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய் பெண்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடுப்பு முறையாகவும் நம்ம ஒரு நாளைக்கு 2 முறை க்ரீன் டீ எடுக்கும் பொழுது சப்போர்ட்டிவாக இருக்குது. இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுனால ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணி ரெகுலர் பீரியட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாகவும் இருக்குது, உடல் எடையை குறைக்கக்கூடியதாகவும் இருக்குது. ஸோ நான் சொன்ன இந்த 5 உணவுப் பொருட்களை நம்ம ஏதாவது ஒன்று கரெக்டாக எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே ஒன்று உங்கள் குடல் ஆரோக்கியமாக இருக்கும், செரிமானம் மேம்படும். மூணாவது விஷயம் ஹார்மோன்ஸ் ரெகுலராக இருக்கும். நாலாவது விஷயம் ரெகுலர் பீரியட்ஸும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த 5 பொருட்களை நீங்கள் பயன்படுத்தி உங்களோட இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி பண்ணிக்க முடியும். பயன்படுத்தி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.